ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோகிணிக்கு எதிராக விஜயா போட்டுட்ருக்கிற ஒரு பிளான் என்ன தெரியுமா? என்ன இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு sirakadika asai சீரியலுடைய ப்ரோமோ. sirakadika asai Vijay டிவியில் ஆரம்பித்த நாள் முதல்ல இப்போ வரைக்கும் படு வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற ஒரு serial. இப்போது கதையில் முத்து மீனா பிரச்சனை, ஸ்ருதி நீத்து சண்டை, மனோஜ் ரோஹிணி பிரச்சனை அப்படின்னு ஒவ்வொரு ஜோடிக்குள்ளும் சில சம்பவங்களால் சண்டை போய்கிட்டு இருக்கு. இன்னைய எபிசோடில் நீத்து ரவி வீட்டுக்கு வந்து புதிய ரெஸ்டாரண்ட் திறக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேற எந்த பரபரப்பான கதைக்களமும் இல்லை. நீத்து வீட்டுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் திறக்க போகும் விஷயம் எல்லாம் கூற அவங்க மீது விஜயா பார்வை போயிருக்கு. அதாவது பணக்கார பெண்ணாக உள்ளார் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. பார்வதி வீட்டுக்கு வந்த விஜயா நீத்துவை மனோஜுக்கு கட்டி வைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரோஹிணியை மனோஜ் விவாகரத்து செய்வதற்கான வேலையை தொடங்க இன்னொரு பக்கம் வக்கீல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பரபரப்பான கதைக்களத்தோட இப்போ ஒரு ப்ரொமோவும் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.